om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பண மூட்டையவே நான் உனக்காக தான் கொண்டு வந்தேன். அதுவும் நீயும் அன்போட ஆசையோட இதை தொட்டுட்ட. அப்புறம் என்ன, இந்த இரவு வேலை முடிவதற்கு முன்பாகவே நீ நினைச்ச அதிர்ஷ்டமும் உனக்கான எல்லாமே தானாக உன்னை தேடி வந்துடும். இத்தனை நாளாக மனசுல ஆசையோட நல்லபடியா நடக்கணும்னு நினைச்ச காரியங்களும் நீ முயற்சி செஞ்ச விஷயங்களும் இப்போது வெற்றிகரமாக உன்னிடம் வந்து சேரப்போகுது. உன்னுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உன்னுடைய தூய பக்தியும் உனது நேர்மையும் நீ நினைச்சதை விட 100 மடங்கு உனக்கு முன்னேற்றத்தை தரணுன்றதுக்காக தான் இந்த பணமூட்டையோட உன்னை தேடி வந்தேன். ஏன்னா இப்போது இந்த உலகம் முழுவதுமே காசு பணம் தான் பெருசுன்னு ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது உன் பண தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சாலே மற்ற காரியங்கள் எல்லாம் சரியா நடந்துடும். எந்த விஷயம் செய்ய போனாலும் அது சிறுசோ பெருசோ எல்லாத்துக்கும் காசு பணம் தான் அவசியம்னு ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுது. அதனால தான் முதல்ல இந்த ஆசையை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கலாம். அப்புறம் காசு பணம் வசதி செல்வம் எல்லாம் வந்து சேர்ந்த பிறகு மற்றதெல்லாம் தானாக உன்னை வந்து சேர்ந்துரும்னு தான் உனக்கான அதிர்ஷ்டத்தோட உன் அப்பன் murugan இந்த பணமூட்டையை சுமந்துக்கிட்டு உன்னை தேடி வந்தேன். நீ போகக்கூடிய வழிகளில் உள்ள நல்லது எது, கெட்டது எது, யார் நல்லவன், யார் ஏமாத்துறவன், யார் கூடவே இருந்து உனக்கு நல்லது நடந்தா சந்தோஷப்படுவாங்க, யார் கூடவே இருந்து உனக்கு குழி பறிக்கிறாங்கன்னு எல்லாத்தையுமே உனக்கு உணர்த்த போகிறேன். நீ எல்லாருக்கிட்டையும் நல்ல முறையில தான் பழகுற, நல்லா தான் பேசுற. ஆனா எல்லாருமே உன்னை சரியாக புரிந்தவர்களாக இல்லை என் செல்வமே. ஒரு சிலர் மட்டும்தான் உன்னை நல்லவன்னு இருக்கிற விதமா புரிஞ்சு வச்சிருக்காங்களே தவிர பல பேர் இன்னமும் உன்னை கெட்டவனாகவும் பொறாம பிடிச்சவனாகவும் அடுத்தவனுக்கு கெடுதல் செய்பவன் என்றும் தப்பாவே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது உன் வாழ்க்கையின் கடைசி வரை தொடர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் உன்னுடைய குணாதிசயங்களை அடுத்தவர்களுக்கு புரிய வைப்பதற்காக சில வேலைகளையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என்னிடமுள்ள நல்ல குணங்கள் எல்லாருமே உன்கிட்டையும் இருக்கணும். அது இல்லைனாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீ பழக்கப்படுத்திக்கோ. எப்போதுமே நல்ல செயல்களை நல்ல சிந்தனையோட நல்லபடியா நீ செய்யும்போது நான் நினச்சது போல என் பிள்ளையாக நீ மாறி விடுவாய். நீ கொஞ்சம் நல்ல பிள்ளையாக தான் இருக்க. ஆனால் உன்னுடைய சில செயல்களும் உன்னுடைய பேச்சுவார்த்தையும் இன்னும் முழுசா மாறணும். என் மேல உனக்கு நிறைய வருத்தமும் கோபமும் இருந்தது கூட எனக்கு தெரியும். நீ வாய் திறந்து மனவேதனையோட சொல்ல முடியாம தவிச்ச நாட்களை எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அதனால தான் இப்போது உன் வேதனைகளை தீர்த்து கஷ்டங்களை போக்குறதுக்காக இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன் வாழ்க்கைக்கான ஒளி எங்க இருக்குதுன்னு தானே தேடிக்கிட்டு இருந்த.
உன் கர்ம வினைகளின் தாக்கத்தால் தான், உன் பாவங்களின் காரணமாகத்தான் உனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் காலதாமதம் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. நான் என்ன தெரிஞ்சா பாவம் செஞ்சேன், அப்படி என்னதான் நான் பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு இவ்வளவு கர்ம வினைகள் என் காலம் முழுவதும் ஆயுள் முழுவதும் என்னை பாடா படுத்துமான்னு நீ கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். கர்ம வினைகளால் நீ படும் அவதியை பார்த்து நான் கண்டுகொள்ளாமல் இருப்பேனா என்ன? எத்தனை கவலைகள் உன்னை துரத்தினாலும், பாவ மூட்டைகள் உன்னை பாடாய்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக தானே இந்த murugan நான் இருக்கேன். om saravanabhava ஓம் முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. சீக்கிரமே இப்ப இருக்கக்கூடிய மிச்ச கஷ்ட நஷ்டங்களும் கர்ம வினைகளும் கூட காணாம உன்னை விட்டு விலகி போகும். தீராத சோகம் உன் மனசுல இருக்கிறது எனக்கு தெரியும். om muruga om muruga நீ அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தீனா உன்னை காப்பாத்துறதுக்காக நானே உன்னை தேடி ஓடி வருவேன். உன் கையில காசு பணம் இருந்துச்சுன்னா உறவு, பாசம், மதிப்பு, மரியாதை எல்லாம் உனக்கு தானா வந்து சேரும். ஆனா அது போலியானது என் செல்வமே. மனிதர்கள் எவ்வளவு போலியானவர்கள்ங்கிறத உன் கையில பணம் இல்லாத போதும் உனக்குன்னு வேலையும் வருமானமும் இல்லாத போதும் தான் உன்னால் உணர முடியும். காசு பணம் கையில இருக்கிற வரைக்கும் எல்லாரும் நல்லவங்க போல நல்லா பேசுவாங்க, நட்போட பழகுவாங்க. எப்போ உனக்குன்னு ஒரு வேலை இல்லை, உனக்குன்னு ஒரு வருமானம் இல்லை, உன் கையில காசு பணம் இல்லைன்னு தெரியும் போதோ அத்தனை பேருடைய உண்மையான முகமும் வெளியே வந்து விழுந்து விடும் என் செல்வமே. சில நேரங்கள்ல நான் உன்னை தனிமைப்படுத்துவதற்கு காரணமே நீ உன்னையும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய துரோகிகளையும் அடையாளம் கண்டுக்கணுங்கிறதுக்காக தான். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ கவலைப்படாத. உன் மனசு கலங்கி போனா உடனே உன் முன்னால நான் வந்து நிற்கிறேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் உன் கண் முன்னால் நான் வந்து நிற்பது உண்மைதான். முருகா முருகான்னு என்னையே தினமும் சொல்லி உருகிக்கிட்டு இருக்க உன்னை நான் அவ்வளவு சுலபமாக கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு செஞ்சு தர்றேன். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன். இனிமே நீ கலக்கம் அடையவே வேண்டாம். நிச்சயம் எல்லாமே நன்மையாக நடக்கும்படி நான் செஞ்சு முடிக்கிறேன். எப்பொழுது உன் கரங்களை நான் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காட்டியும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன்னு நான் கங்கணம் கட்டி கொண்டுதான் உன்னை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால இனிமே நீ கலக்கமடையவோ திகைப்படையவோ வேண்டாம். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கு தானே நன. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பாய் தானே. அப்படிதான் உனக்கு இருந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாத்துல இருந்தும் நான் உன்னை காப்பாத்திட்டேன். மறுபடியும் இந்த மாதிரி எந்த தவறும் துரோகமும் உன் வாழ்க்கையில நடக்காது என் செல்வமே.
உன்னை எப்போதுமே காப்பாற்றிக்கிட்டு வர்றது இந்த murugan நான் தான். எல்லா விதமான சூழல்களில் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது தானே. இந்த நாள் நிச்சயமாக உனக்கு நல்லா இருந்துச்சோ இல்லையோ, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு அதிர்ஷ்டமான நாளாகத்தான் இருக்கும். திடீர் திருப்பங்களோட பல நல்ல செய்திகள், பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வரும். ஓ முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா இன்னும் இன்னும் நிறைய அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வீட்டுக்கு வரும். காசு, பணம், வசதி, வருமானம், வாய்ப்புன்னு நீ நினச்சதை விட நல்ல சுகமான வாழ்க்கைய சந்தோஷமாக வாழ போற. அது மட்டும் இல்லை, நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உன் வீட்டில் உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. ரொம்ப நாளாக நடக்கணும்னு எதிர்பார்த்து தடைப்பட்டுக்கிட்டே இருந்த விஷயமும் இப்போது நடக்க போகுது என் செல்வமே. உனக்கு என்ன வேணும்னாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டு நீ உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் சரியாக செய். உனக்கு எப்போ எதை செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமாக இருப்ப. நீ போகக்கூடிய இடங்களிலெல்லாம் உன் மனதிற்கு ஏற்றாறு போல அனைத்தையுமே வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எங்கே போனாலும் என் துணை உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் தூய பக்தியும் நேர்மறை எண்ணங்களையும் பார்த்து நானே வியந்து போறேன். அந்த அளவுக்கு நான் உனக்கு எவ்வளவுதான் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்தாலும், அளவு கடந்த துன்பத்தையே சந்திச்சு வச்சாலும் கூட என் மேலே கொஞ்சமும் பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் குறையாம நீ வச்சிருக்கிற. அதனால தான் நீ எனக்கு மிகவும் பிடிச்ச பிள்ளையாக மாறிவிட்டாய் என் செல்வமே. நீ பட்ட துயரத்துக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போ தீர்வு கிடைக்கிறதுக்கான காலம் வந்துடுச்சு. என் அன்பு பிள்ளையே, உனக்கு வரும் சோதனைகள் அனைத்தையும் நீக்கி அதிலிருந்து உன்னை மீட்டு உனக்கு ஒரு புது வாழ்க்கையை தர்றதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையாயிரு. இப்போது உன் பண கஷ்டத்தை தீர்த்தது போலவே கூடிய சீக்கிரம் உன் மன கஷ்டத்தையும் நான் தீர்த்துருவேன். எல்லாமே உனக்கு சாதகமாக வெற்றிகரமாக நடப்பதை பார்த்து நீ எனக்கு நன்றி சொல்லி குதூகலித்து கொண்டாட போற. என்னை வணங்கும் உனக்கு தன்னம்பிக்கையும் தெய்வ பலமும் அதிகம் இருக்குதுங்கிறத மறந்துடாத. எப்போதுமே இதே தைரியத்தோட இதே பக்தியோட நீ இருக்கணும் என் செல்வமே. உன் மனசுல இருக்க கவலைகளும் உன்னுடைய உடல் வியாதிகளும் கடன் சுமைகளும் உன் கஷ்டங்களும் அனைத்துமே உன்னை விட்டு விலக போகுது. உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்காதே. நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதுவும் நல்லதாக தானே இருக்கும். உன் துன்பமெல்லாம் தீர்ந்து என் அருளால் உனக்கான நல்லதை நான் நடத்த போறேன். இந்த murugan என்னை நம்பி வாழ்ந்து வரும் உன் வாழ்க்கையில இனி மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் முழு நம்பிக்கையும் என் மேலே வச்சுட்டு வாழ பழகு. அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கைய வாழ போறதில்ல.
உனக்கு கஷ்டம் வரும்போதும் யாரும் வந்து உதவி செய்ய போறதில்ல. அப்புறம் ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பானே யோசிச்சுக்கிட்டே இருக்க? யார் என்ன நினைச்சாலும் கவலை இல்லைன்னு உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ ஆரம்பி. நீ மனசு வச்சா மட்டும்தான் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மனநிறைவுடையதாக இருக்கும். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லா சூழலிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு சொல்லியிருக்கேன் தானே. அப்புறம் என்ன உனக்கு கவலை? இந்த பூமியில் நீ நீடிச்சு நிலைச்சு நிம்மதியா நிரந்தர சந்தோஷத்தோட வாழ்வதற்கு எல்லா வேலைகளையும் நான் செஞ்சு தர்றேன். இத்தனை நாளாக நீ கற்றுக்கொண்ட பாடமும் உன் வாழ்க்கையில் பெற்ற அனுபவமும் இனி வரக்கூடிய நாட்களை சுலபமாக கையாளுவதற்கு உனக்கு துணையாக இருக்கும். இந்த murugan நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்க தயாராயிட்டேன். இனி நடக்க போற எல்லாமே உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கும். உன் வாழ்க்கையில இத்தனை நாளா நீ எவ்வளவு வலியையும் வேதனையும் அனுபவிச்சியோ அது எல்லாமே முடிஞ்சு போய் உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இனி எல்லா இன்பங்களையும் பெற்று உன் வாழ்க்கையை வெகு விமரிசையாக சிறப்பாக வாழுவாய்.